நான் தண்ணி ஃபுல்லாக ஊற்றல, கம்மியாக தான் ஊற்றி காட்டுறேன் உங்களுக்காக. அடுத்து இந்த ட்ரேலையும் நான் ஒரு ஒரு ஜக்கு தான் தண்ணி ஊற்றுறேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், ஃபுல்லாக இருக்கணும் தண்ணி எப்போவுமே. நீங்கள் பார்ப்பீங்க, இது வரைக்கும் தண்ணி ஊற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னாவே கரு கூடி தான் கிளியராக தெரிஞ்சிடும். இது ஃப்ரெஷ் முட்டைன்றதால நமக்கு எதுவும் தெளிவாக தெரியல. நீங்கள் 4 நாள் கழித்து எடுத்து பாருங்கள், முட்டையை வச்சுட்டு அதுக்கான கரு கூடி இருக்கா இல்லையான்ற விஷயங்கள் கிளியராக தெரிய வரும் உங்களுக்கு. வணக்கம், AAA இன்குபேட்டர்லேருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோக்குள்ளே நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு சுத்தமாகவே டைம் இல்லை. ஏன்னா ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால டைம் இருக்கிறது இல்லை. அதனால வேண்டிதான் நீங்கள் டெய்லியும் ஷார்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க இந்த வீடியோ வேணும், 100 முட்டைகளுக்கான வீடியோ வேணும் அப்படின்றதுனால வேண்டி இந்த ஒரு ஷூட் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த மிஷினை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்குபேட்டர் தேடுற நண்பர்களுக்கு இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த மிஷினை நம்ம க்ளோஸில் பார்ப்போம். அப்படியே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோலரு, அந்த கண்ட்ரோலருக்கான இண்டிகேட்டர் கொடுத்துருக்கோம். உள்ள மோட்டர் ரன் ஆகும்போது அதுக்கான இண்டிகேட்டர் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அந்த சுவிட்ச் எதுக்குன்னா கரு கூடியிருக்கலாம் செக் பண்ணுறதுக்காக அந்த சுவிட்ச். அப்படியே பாருங்கள், சுவிட்ச் போட்டோம் இங்கே ஒரு லைட் எரியும். ஒரு முட்டை வச்சு காட்டுறேன் நான் உங்களுக்கு, நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரு கூடியிருக்கா இல்லைன்ற விஷயம் இந்த முட்டையில் நீங்கள் கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மொபைல் டார்ச் எடுத்து யூஸ் பண்ணுற அவசியம் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கரு கூடியிருந்தால் கிளியராக தெரிஞ்சிடும். இது ஃப்ரெஷ் முட்டைன்றதால நமக்கு எதுவும் தெளிவாக தெரியல. நீங்கள் 4 நாள் கழித்து எடுத்து பாருங்கள், முட்டையை வச்சுட்டு அதுக்கான கரு கூடியிருக்கா இல்லையான்ற விஷயங்கள் கிளியராக தெரிய வரும் உங்களுக்கு. அப்படியே பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோன்றதை நான் கிளியராக சொல்ல போகிறேன். நீங்கள் நல்லா கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். ஏன்னா இன்னமும் நிறைய பேருக்கு இந்த மிஷினில் எப்படி முட்டை வைக்கணுன்ற விஷயங்கள் சரியாக தெரியல. இப்போ நான் அதை தான் சொல்ல போகிறேன். முதல்ல நீங்கள் இன்குபேட்டர் ரிசீவ் பண்ணதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம வச்சு கொடுத்துருப்போம். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல டேப்லாம் இருக்கும், அதெல்லாம் பிரிச்சு விடணும். இது என்ன லாக் ஆயிருக்கா கிளியராக இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ட்ரே வெளியே இழுத்து பாருங்கள். இது வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இவ்வளோதான். ஸோ பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, இப்படி எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ண வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த 2 ட்ரே கொடுத்துருக்கோம். இதை ரெண்டுமே தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. Hatching டைமில் ஒரு ட்ரேவை காலி பண்ணிவிட்டு ஒரு ட்ரேவை நீங்கள் ஹேட்ச் பண்ணுறதுக்காக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நம்ம தண்ணி ஊற்றணுன்றதை இப்போ பாருங்கள். இந்த பெரிய ட்ரேயில் நான் தண்ணி ஃபுல்லாக ஊற்றல, கம்மியாக தான் ஊற்றி காட்டுறேன் உங்களுக்காக.
அடுத்து இந்த ட்ரேலையும் நான் ஒரு ஒரு ஜக்கு தான் தண்ணி ஊற்றுறேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், ஃபுல்லாக இருக்கணும் தண்ணி எப்போவுமே. நீங்கள் பார்ப்பீங்க, இது வரைக்கும் தண்ணி ஊற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றிடுங்க, அப்படியே லைட்டாக உள்ளே தள்ளிடுங்க, உள்ளே போயிடும். அடுத்து நம்ம ட்ரே எடுத்துக்கோங்க. ட்ரேயில் நீங்கள் முட்டைகளை அப்படியே அடுக்கிட்டு உள்ளே வைக்கலாம், இல்லை வச்சுட்டு கூட நீங்கள் அடிக்க முடியும். இது பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சு அடிக்கலாம் முட்டைகளை. இப்படி தான் அடுக்கணும் முட்டைகளை. இப்படி தான் முட்டைகளை நம்ம அடுக்கணும். இல்லை ஒருவேளை நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சு அடுக்கிற மாதிரி இருந்தாலும் பாதி எடுத்துக்கிட்டா பாதி நிற்கும். அப்போது நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் அடிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஆட்டோமேட்டிக் மிஷினில் முட்டை அடுக்கிறது பெரிய விஷயம் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இப்படி தான் அடுக்கணும். இப்போ நான் அடிக்க முடிச்சதும் இந்த இடத்துல சைடில் உங்களுக்கு ஒரு ஃப்ளக் இருக்கும், 2 பின் ஃப்ளக் இருக்கும். அதில் இந்த மோட்டரோட ஃப்ளக்கை சொருவிடுங்க. இப்போ இதை உள்ளே தள்ளிடுங்க. மோட்டரோட ஒர்க்கிங் டியூரேஷன் எப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ரொட்டேஷன் ஆகும். இப்போது நமக்கு ஆன் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு ஆன் பண்ணுறதுக்காக இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி போடுறேன். இந்த அடாப்டர் எடுத்துடுறேன். அடாப்டர் எடுத்துட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் போட்டும், அதுக்கப்புறமா நான் திரும்பியும் போடுறேன். எப்படி ரொட்டேஷன் ஆகுதுன்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நான் இதை போடுறேன் உங்களுக்காக. இப்போ இது ரொட்டேஷன் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ரொட்டேஷன் ஆகும். இது ரொட்டேஷன் ஆகுதா இல்லையான்னு தெரியுதுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் மேலே இந்த இண்டிகேட்டர் எரியும். அப்படியே இந்த இண்டிகேட்டர் பாருங்கள். இந்த இண்டிகேட்டர் எரியும் போது இங்கே எக் ரொட்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எக்ஸ் இப்படி தாங்க ரொட்டேஷன் ஆகும். அவ்வளோதான். ஒரு 15 செகண்ட்ஸ் மாத்திரம் ரொட்டேஷன் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு 18 டேஸ் மாத்திரம் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ட்ரேயில் இருக்கட்டும். 18 டேஸ் முடிஞ்சதுக்கு பிற்பாடு நீங்கள் இதிலே ஹேட்ச் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ட்ரேவை காலி பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் மாத்திரம் தண்ணி வச்சுக்கோங்க. மீதி எக்ஸ்லாம் இறக்கி கீழே வச்சுக்கோங்க. அதே நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ட்ரே வெளியே எடுங்க, வெளியே வந்துடும் உங்களுக்கு. இப்போது இந்த ட்ரேயில் இருக்க தண்ணிலாம் ஃபுல்லாகவே இதில் ஊற்றிடலாம். நம்ம இந்த ட்ரே காலி ஆகிடுது நமக்கு. இப்போ காலியான ட்ரே இப்படி வச்சுக்குவோம். இந்த ட்ரேயில் இன்னும் தண்ணி ஃபுல்லாகவே வச்சுக்கணும் நீங்கள். அந்த 18th அப்புறமா கம்பல்சரி தண்ணி அதிகமாக தேவைப்படும். இப்போ 18th டே முடிஞ்ச பிற்பாடு எக்ஸ்லாம் இறக்கி நீங்கள் இந்த மாதிரி கீழே வச்சுக்கலாம். இப்போது 18 நாள் முடிஞ்ச எக்குங்களாம் உங்களுக்கு முட்டையிலிருந்து குஞ்சுகளாக வெளியே வர ஆரம்பிக்கும்.
அப்போ இந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்குது இல்லையா உங்களுக்கு, அந்த நேரத்தில் புதுமையாக நீங்கள் வைக்கக்கூடிய எக்ஸ் முட்டைகளை எடுத்து நீங்கள் மேலே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, ஒரு ஒரு பேட்சாக நம்ம வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கையில் ஒரு 20 முட்டை கிடைக்குதா எடுத்து இதில் வச்சுக்கோங்க. 30 முட்டை கிடைக்குதா வச்சுக்கோங்க. அந்த 30 முட்டையும் 20 முட்டையும் 18 நாள் டியூரேஷன் முடிஞ்ச பிற்பாடு இறக்கி கீழே வச்சிட்டிங்கன்னா அதுவும் ஹேட்சாகி வெளியே வந்துக்கும். இவ்வளோ தாங்க இந்த மிஷினை நம்ம ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய முறை. இது பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து இது எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஒருவேளை ஒரு ஒரு பேட்சாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ் எல்லாம் நீங்கள் மேலே கூட ஹேட்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ட்ரே நீங்கள் வெளியே எடுத்துருங்க. இப்போ முட்டைங்க எல்லாம் மேலேயே தான் இருக்குது, இப்படிதாங்க இருக்கும் மேலே. இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோ. அந்த டைமில் உள்ள இந்த இடத்துல ஃப்ளக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா கோழி குஞ்சுங்களாம் ஹேட்ச் ஆகி இதுலேருந்து வெளியே வந்துடும். அப்படியும் இல்லை நமக்கு ஃப்ரீயாக வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வெளியே எடுங்க, ஃபுல்லாக வெளியே வந்துடும். அப்படியே இதை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கையை வச்சு நீங்கள் தூக்குனீங்கன்னா இந்த இடம் நமக்கு ஃப்ரீ ஆகிடும். அப்போது இந்த ரன்னரை நீங்கள் வெளியே எடுத்துடலாம். அது வெளியே எடுத்துட்ட பிற்பாடு இந்த ட்ரேவை நீங்கள் ஃபுல்லாக இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்போ என்ன நடக்கும்னா இந்த இடத்துல எக்ஸ்லாம் ஃப்ரீ ஆகிடும். கோழி குஞ்சுங்க பொரிச்சிட்டு வெளியே வரும்போது சிரமமே இல்லாமல் வெளியே வரும். அப்போ நீங்கள் அடுத்து எடுத்து ஈஸியாக ப்ரூடிங் போகிறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தாங்க இந்த மிஷினை நம்ம கடைசி வரைக்கும் ஹேட்ச் பண்ணி வெளியே எடுக்க போகிறோன்ற மெத்தடு. இதில் பெரிய விஷயம், பெரிய டவுட்ஸ்லாம் பெருசாக எதுவும் இருக்க போகிறது கிடையாது. அடுத்து நீங்கள் இந்த ட்ரேவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, மொத்த முட்டையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ட்ரேவை ஃபுல்லாக வெளியே எடுத்துடுங்க. உங்கள்கிட்ட பழைய ப்ரஷ் இருந்தாக்கா இந்த ப்ரஷ்ஷை வச்சு ஒரு டைம் இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் எக் வைக்க போகிறீங்களா, ஒன்றும் இல்லை, இந்த ரன்னரை எடுத்து இந்த நாபில் மாட்டிக்கோங்க. இங்கே நல்லா பாருங்கள் தெரியும், இந்த மோட்டரோட நாப் இங்கே இருக்குது. இதில் மாட்டிக்கிட்டு நீங்கள் திரும்பவும் இதை தூக்கி உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த ஃப்ளக்கை மறுபடியும் நீங்கள் இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். இதில் பவர்லாம் உங்களுக்கு எதுவும் வராது. அந்தளவுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் லாக் பண்ணியிருக்கோம். பவர்லாம் எதுவும் வராது. ட்ரேவை நல்லா உள்ளே தள்ளிக்கோங்க. இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க. அந்த டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் வழியாக உங்களுக்கு உள்ளே நடக்குதுன்ற விஷயத்த வெளியிலேருந்து உங்களால் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ தாங்க இந்த மிஷினை பற்றின ஒரு முழுமையான விளக்கம். இந்த மிஷின் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளே போய்ட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா INCUBATOR பற்றி நிறைய அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஷார்ட்ஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். INCUBATOR doubts எது இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. INCUBATOR தேடி நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.